Praise the Lord. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்களை பார்க்கறது மிகுந்த சந்தோஷம். இன்றைக்கு ஆண்டவர் தருகிற தீர்க்கதரிசன வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் நாற்பதாம் அதிகாரம் முப்பத்தி ஓராம் வசனம். The book of Isaiah chapter forty verse thirty-one. கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புதுபலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகள் அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள். மனுஷனுக்காய் காத்திருக்க சொல்ல, கர்த்தருக்காய் காத்திருக்க சொல்லுகிறார். திடமனதா இரு, கர்த்தருக்கே காத்திரு. காத்திருன்னு என்ன தெரியுமா அர்த்தம்? பதிலை பெற்றுக்கொள்ற வரைக்கும் காத்திருக்கணும். இப்போ நானே என்னுடைய வாழ்க்கையில நிறைய ஜெபங்களுக்கு ஜெபிச்சிருக்கேன். எதுவுமே எனக்கு இமீடியட்டா ஆன்சர் கிடைக்காது. எனக்கு இமீடியட் ஆன்சர் கிடைக்காம போகும்போது ஆண்டவர் மேல ரொம்ப கோவம், கடுப்பாயிடும். என்ன ஆண்டவரே, உங்க பிள்ளை நான் இவ்வளவு நாளா ஜெபிக்கிறேன், எனக்கு ஒண்ணுமே பதில் அளிக்க மாட்டீங்க. இப்படி அடுத்த பாயிண்ட் சொல்லியிருக்கேன். அவங்களுக்கெல்லாம் அற்புதம் செய்றீங்க, இவங்களுக்கெல்லாம் அற்புதம் செய்றீங்க, எனக்கு செய்ய மாட்டீங்களா ஆண்டவரே? அடுத்த பாயிண்ட் சொல்லியிருக்கிறேன். உங்களுக்கு எனக்கு பிடிக்கல போல இருக்கு, அதனால தான் எனக்கு அற்புதம் செய்யல. அடுத்த பாயிண்ட் சொல்லியிருக்கிறேன். நான் பர்ஃபெக்ட் இல்ல போல இருக்கு, அதனால தான் எனக்கு அற்புதம் செய்யல. அடுத்த பாயிண்ட் சொல்லியிருக்கிறேன். ஏதோ எனக்குள்ள குறை இருக்கு போல இருக்கு, அதனால தான் எனக்கு அற்புதம் செய்யல. இப்படி எல்லாம் பல கேள்விகளை கேட்டு, ஒரே நான் கிட்ட பாவம் இருக்கு போல இருக்கு, நான் இன்னும் சரிப்படுத்தல, அதனால தான் எனக்கு அற்புதம் செய்யல அப்படின்னு நான் சொல்லிட்டு இருக்கேன். ஆனா நீங்க என்ன தெரியுமா சொல்றீங்க? ஹே மகனே, நான் எல்லாத்தையும் நோட் பண்ணி வச்சிருக்கிறேன், அத்தனையும் நான் குறித்து வைத்திருக்கிறேன், நான் குறித்த காரியத்தை செய்ய நான் வல்லமுள்ள தேவனாக இருக்கிறேன். புரிகிறதா? சரி, கவனிங்க. உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். பள்ளி படிக்கிறவங்களுடைய பிள்ளை பைக் கேட்டா வாங்கி கொடுப்பீங்களா? வாங்கி தான் கொடுத்து பாருங்களேன், அது முட்டி மோதி தலையை உடைச்சிட்டு வரும். ஆனா அதே பிள்ளை கல்லூரி முடிச்சுட்டு ஒரு வேலைக்கு போன பிற்பாடு வாகனம் கேட்கும்போது, டூ டூ வீலர் கேட்கும்போது, பைக் கேட்கும்போது வாங்கி தரீங்களா? ஏன்னா அதுக்கு முதிர்ச்சி உண்டாகுது. அது போலதான் என் அப்பா உங்களுக்கே உங்க பிள்ளைக்கு எப்ப எதை கொடுக்கணும்னு தெரியும் போது என் பரம அப்பாவுக்கும் தெரியும் எப்ப எதை கொடுக்கணும்னு தெரியும். நோட் பண்ணி வச்சிருக்கிறார். சொல்லுங்க பார்க்கலாம். நோட் பண்ணி வச்சிருக்கிறார். Everything is noted in heaven. என் பெருமூச்சுகளை அறிந்த கர்த்தர். ஹல்லேலூயா. உன் பெருமூச்சுகளை அறிந்த கர்த்தர். உன் ஒவ்வொரு பெருமூச்சையும் கர்த்தர் அறிந்திருக்கிறார், கைவிட்டுவாரா? Everything is noted. எட்டு வருஷத்துக்கு முன்ன ஜெபித்த ஜெபத்திற்கும் it has noted. எனக்கு ஒரு சகோதரன் சொன்னாங்க, நீங்க சொன்ன தீர்க்க தரிசனங்கள் எனக்கு எதுவுமே நிறைவேறலன்னு சொல்லிட்டு நான் அப்செட் ஆகி உங்களோட ஜெபத்துக்கே நான் வராமல் நின்று விட்டேன். ஆனால் எட்டு வருடம் கழித்து நான் சிந்தித்து பார்த்தேன், அத்தனையும் நிறைவேற்றினார். உடனே கர்த்தர் செய்ய மாட்டாருன்னா லேட்டா தான் செய்வார். ஆனா செய்வார், கண்டிப்பா செய்வார். இதை பார்த்து கொண்டிருக்கும் போது தமிழ்ச்செல்வி, தமிழ்ச்செல்வி உங்களுக்கு ஒரு அற்புதம் நடக்குது மகளே. உங்க கண்ணீருக்கு பதில் உண்டு. நீங்க விழித்திருந்து ஜெபிங்க. நீங்க ரகசியமா ஆண்டவர் நோக்கி கூப்பிடுறீங்கன்னு ஆண்டவருக்கு தெரியும். உங்க முழு குடும்பத்தை ஆண்டவர் ரட்சிப்பார். உங்க பிள்ளைக்காய் ஜெபிக்கிறீங்க, சாட்சி சொல்வீங்க. சரி, பரலோகம் திறந்திருக்கிறதை நான் பார்க்கிறேன். இன்றைக்கு ஆண்டவர் சொல்கிறார், கலங்காதீங்க, கர்த்தருக்காய் காத்திருங்கள். என்ன கொடுப்பார்? புது பலன். பழைய பலன் அல்ல, புது பலனை கர்த்தர் கொடுப்பார். இன்னைக்கு பலவீனமா உணர்றீங்களா? கர்த்தர் உங்களுக்கு புது பலன் கொடுக்கறதுக்கான கிருபை தருவார். கர்த்தருக்கு காத்திருக்கிற உங்களுக்கு புது பலன் கொடுப்பார். கழுகுகளை போல செட்டைகளை அடித்து உயர எழும்ப செய்வார். ஓடினாலும் இளைப்படைய மாட்டீங்க, நடந்தாலும் சோர்ந்து போக மாட்டீங்க. பரலோகம் திறக்கப்பட்டாயிற்று. சொல்ல சொல்ல உங்க பலவீனங்களை கர்த்தர் கேன்சல் பண்ணுகிறார். பலன், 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 பலன் பெற்றுக்கொள் மகளே, பெற்றுக்கொள் மகனே, பெற்றுக்கொள் மகளே. ஒரு புது பலனை கர்த்தர் கொடுத்து கொண்டே வருகிறார். Receive it in Jesus name. Thank you Lord. பிறந்த நாள் திருமண நாள் காண்கிறவர்களுக்கு கர்த்தர் தூதன் கொடுக்கிற பரிசையும் கர்த்தர் தொட்டு ஆசீர்வதிக்கிறது நான் பார்க்கிறேன். வியாதி நீங்கட்டும், பலவீனம் மாறட்டும், ஒற்றை தலைவலியை கர்த்தர் உடை தெரிகிறார். Thank you Lord.
ஒரு கண்ணு ஒரு மாதிரி படபட படபடன்னு அடிச்சுட்டே இருக்குல்ல, தொட்டு சுகமாக்குறத பாக்குறேன். தேங்க்யூல கை கால் நமைச்சல் காந்தல் கர்த்தர் எரித்து போடுகிறார். Glory to God. Piles வியாதி கர்த்தர் தொட்டு சுகமாக்குறார். சகோதரி, யூட்ரஸ்ல இருக்கிற பலவீனத்தை டை தருகிறார். Irregular periods, I break it in Jesus name. May the Lord will release the divine healing right now. பெற்றுக்கொள்ளுங்கள் சுகத்தை. Be healed in Jesus name. Amen, amen, amen. God bless you. Have blessed day. Amen.